பொன்னி வந்து நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ சக்தி வந்து அவங்க கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரிக்கு அவங்களுக்கு கனவு வரவும் பொன்னி வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க, என்ன பொன்னி எதுக்காக கத்திட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அங்கே பாரு பாரு அப்படிங்கும்போது அங்கே பார்த்தா ஒருத்தருமே இல்லை. இல்லை அந்த சக்தி இங்கே வந்து கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தா அப்படிங்கும்போது நீ எப்போ பார்த்தாலும் அவனே நினச்சிட்டு இருக்கிற, அதனால தான் உனக்கு கனவு வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பொன்னி வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக போகும்போது அங்கே சக்தி வராங்க. நீ எதுக்காக இப்போ இங்கே வந்திருக்கிற அப்படின்னு பொன்னி வந்து கோவத்தோட கேட்கும் போது அப்போ சக்தி சொல்கிறாங்க, இங்கே பாரு பொன்னி, உனக்கு 2 நாள் நான் டைம் கொடுக்குறேன் அப்படிங்கும்போது எதுக்காக எனக்கு 2 நாள் டைம் கொடுக்குற அப்படின்னு பொன்னி கேட்கவும், 2 நாள் உனக்கு டைம் கொடுக்கறது எதுக்காக தெரியுமா, நீ என்ன நினைக்காம இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பொன்னி சொல்றாங்க, நான் எதுக்காக ஒன்று நினைக்க போறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் உனக்கு 2 நாள் டைம் கொடுக்குறேன், நீ என்ன நினைக்காம இருக்கணும், அப்படி நினைக்காம நீ இருந்துட்டேன்னா நீ ஜெயிச்சுட்டதான் அர்த்தம், அப்படி மட்டும் நீ நினைச்சிட்டேன்னு வச்சுக்கயேன் நான் தான் ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம், அதுக்கப்புறம் நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டு நீ நடக்கணும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பொன்னி சொல்றாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக நடக்காது, நான் எதுக்காக ஒன்று நினைக்க போறேன், அதெல்லாம் நீட்டாக தோக்க போறேன் அப்படிங்கும்போது சரி அதை தான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சக்தி அங்கேருந்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே பொன்னியை தான் காட்டுறாங்க. பொன்னி வந்து எந்த இதை ஒரு வேலையை செய்தாலும் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வர்றது சக்தி தான் ஞாபகத்துக்கு வராங்க. ஐயோ எதுக்காக நம்ம இவனையே நினச்சிட்டு இருக்கிறோம், நம்ம நினைக்கக்கூடாதுலாம் சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் வந்து எதை பார்த்தாலும் சரிதான் அவன் நினப்பாதான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பொன்னி வந்து அதிர்ச்சி அடையவும் அப்போ பொன்னிக்கிட்ட வந்து அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, என்ன பொன்னி என்னாச்சு அப்படிங்கும்போது இல்லை எனக்கு எப்போ பார்த்தாலும் அவன் ஞாபகமாகவே வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது அவ்வளோதான் போச்சா, அப்போ போட்டியில் நீ தோற்று போயிட்டியா அப்படிங்கும்போது இங்கே பாரு அதை நான் நினைக்கிறது உனக்கு எனக்கு தானே தெரியும், அவனுக்கு தான் தெரியாதுல்ல அப்படிங்கும்போது அது என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்று தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா பொன்னி வந்து அவங்க வந்து யாருக்கோ அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ பொன்னி யாருன்னு தெரியாமே சக்திகிட்ட பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சக்தியும் என்ன பொன்னி அப்படிங்கும்போது ஐயோ நான் உன்கிட்டயா பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், பொன்னி நீ தான் என்கிட்டன்னு தெரியாமே எல்லா விஷயத்தையும் நீ தான் கொட்டிட்டியே, அதுக்கப்புறமா என்ன ஆக மொத்தத்தில் நீ என்ன நினச்சிக்கிட்டு தானே இருக்கிற, அதுக்கப்புறம் என்ன போட்டியில நீ தோத்து போயிட்ட, இன்னும் நான் தான் சொல்றதை நீ கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ பொன்னி வந்து கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி பண்ணி வச்சிருக்கிற, நீ எதுக்காக இப்போ அவருக்கு ஃபோன் பண்ணி கொடுத்த அப்படிங்கும்போது ஆமா அப்போ தானே போட்டியில நீ தோத்து போயிட்ட அப்படிங்கிற விஷயம் அவருக்கு தெரிய வரும், அதுக்காக தான் உன்கிட்ட சொல்லாமே நான் போய் சொல்லி ஃபோன் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கவும் இதை கேட்டுட்டு பொன்னி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.